ஒரு செக்ஷன் மட்டும்தான் பெயிலபிள், மீதி எல்லாமே நான் பெயிலபிள்.
பெயில் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு. நான் பெயிலபிள் பெயில் கிடைக்கும், பெயில் கிடைக்குமா?
இல்லை, நம்ம கன்டென்ஷன்ஸை court இல் கொடுப்போம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். court முடிவு எடுக்கிறதானே கடைசி.
ஏபி வந்து
இன்னொரு நாளைக்கு டீடைல்டா பிரஸ் மீட் வைக்கிறேன், டீடைல்டா பிரஸ் மீட் வைக்கிறேன். ஆனா நம்மளை போன்ற எல்லா பத்திரிகையாளருக்கும் இதே இதே நிலைமை திரும்பும். அதனால அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. கண்டிப்பா இது பத்திரிகையாளர் கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய போர். நிச்சயமா சொல்ல இது எல்லாருக்கும் இந்த நிலை வரும்.
அவரை ரிமாண்ட் பண்ணுறதுக்கு டெல்லியிலேருந்து இன்னைக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. காலையில் காலையில் சென்னையிலேருந்து அவரை வந்து திருச்சி அழைச்சிட்டு வந்துட்டாங்க. திருச்சி அழைச்சிட்டு வந்தவங்க இப்போ ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போல் வந்து ரிமாண்ட் பண்ண கூட்டிகிட்டு வந்தாங்க. ரிமாண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அப்ஜெக்ஷன்ஸ் பேசணும். ஆர்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் போத் சைடு here பண்ணாங்க. மேஜிஸ்ட்ரேட் ஆனபிள் மேஜிஸ்ட்ரேட் கடைசியில் வந்து அந்த வீடியோவும் பார்த்துட்டு ஆர்டர்ஸ் போடுறேன்னு சொன்னாங்க. வீடியோஸ் பார்த்ததுக்கப்புறம் அவர் அவங்க வந்து அவரை கன்ஃபைன் பண்ணுறோம், ரிமாண்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி செவன் ஃபைவ் வரலும் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. மீன்வைல் நாங்கள் பெயிலும் அப்ளை பண்ணியிருக்கோம். Bail petition taken on file.
இப்போ வேற மூணு பேர் வந்து எங்களே புகார்தாரரா மனுதாரரா சேர்க்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்களா சொல்லி அந்த மாதிரி
அந்த மாதிரிலாம் மனுதாரர்களால் இன்ட்ரெஸ்டட் பார்ட்டிஸாக அவங்க வந்து எங்களையும் கேளுங்கன்னு சொல்லி court இல் வந்து பேசினாங்க.
எத்தனை பேர்?
ஒரு மூணு பேருக்கு மேலே இருப்பாங்க.
எல்லாமே லாயர்ஸ்?
இல்லை, இப்போ ரெண்டு லாயர்ஸ் இருந்தாங்க. மூணு லாயர்ஸ் தான், மூணு லாயர்ஸ் தான்.
ஆரம்பத்தில் வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து ரிமாண்ட் பண்ண விருப்பம் இல்லை, அதுக்கப்புறம் வீடியோ பார்த்துட்டு தான் பண்ண மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை, அப்படி இல்லை. அவங்க வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக ஹியர் பண்ணிட்டு கடைசியாக வீடியோ பார்த்துட்டு தான் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் பண்ணாங்க. ஒரு சைடு here பண்ணாங்க.
சார், சவுக்கு சங்கருக்கு இது மாதிரி குண்டாஸ் போட்டிருக்காங்க அவருக்கு.
சரி,
இவருக்கும் ஏதோ குண்டாஸ் போட முயற்சி பண்ணுற ஒரு தகவல் சொல்கிறாங்க.
அது தெரியல, அது ஃபர்தராக ஃபியூச்சரில் என்ன வரும்னு தெரியல.
இல்லை, அதே செக்ஷன் தான் அவருக்குள்ள அதே
அதே செக்ஷன் தான் சட்டனாக ஆல்டர் பண்ணியிருக்காங்க. ஒன் ஒன் ஃபோரை ஆல்டர் பண்ணியிருக்காங்க. ரெடி ஒன் ஒன் ஃபோரை வந்து எல்லா செக்ஷன்ஸும் சேர்த்திருக்காங்க.
இந்த பதிவு செய்யப்பட்ட செக்ஷன் எல்லாமே வந்து பெயிலபிளா நான் பெயிலபிள்?
ஒரு செக்ஷன் மட்டும் தான் பெயிலபிள், மீதி எல்லாமே நான் பெயிலபிள்.
பெயில் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு. நான் பெயிலபிள் பெயில் கிடைக்கும், பெயில் கிடைக்குமா?
இல்லை, நம்ம கன்டென்ஷன்ஸை court இல் கொடுப்போம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். court முடிவு எடுக்கிறதானே கடைசி.
ஏபி வந்து தர முடியாதுன்னு சொல்லிச்சு ஹைகோர்ட். இப்போ திருப்பி நீங்கள் போனீங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
ஏபி டேட் தான் போயிருக்கு, தர முடியாதுன்னு எதுவும் ஆர்டர்ஸ் வரல. அது பெண்டிங்கில் தான் இருக்கு.
கைது பண்ணதுலேருந்து இது வரையும் முறையாக அவங்க கவனிச்சிட்டாங்களா?
ஆ, அதெல்லாம் அவர்கிட்ட நான் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் கேட்டேன், மெமோ கொடுத்தேன். மேஜிஸ்ட்ரேட் அலோவ் பண்ணாங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அவர்கிட்ட தனியாக கூப்பிட்டு நான் பேசினேன். அவர் வந்து இந்த மாதிரி எதுவும் ஏதாச்சும் உங்களை வந்து அடிச்சாங்களா துன்புறுத்துனாங்களான்னு கேட்டால் அதெல்லாம் எதுவும் இல்லை சார் அப்படின்னாரு. கால் மட்டும் சொல்லிங்க இருக்குது ட்ராவலிங்னால அப்படின்னாரு. அதை மட்டும் தான் அழுத்தி அழுத்தி எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்தாங்க. கடைசியில் அது என்னன்னு கேட்டால் அவரே அதான் சொன்னார், ரொம்ப நேரம் உட்காந்துருந்ததுனால கால் சொல்லிங்க ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. அவங்களா ப்ராப்பராக கண்ட இது பண்ணாங்க. அதை மேஜிஸ்ட்ரேட்டையும் சொல்லியிருக்காரு. அவர் போலீஸ்லாம் நல்லா நாகரிகமாக தான் நடத்திருக்காங்க.
டெல்லி போலீஸ் அக்செப்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க.
அது என்னன்னா ஒன் சிக்ஸ்டி செவனில் வந்து twenty four twenty four hours தாண்டி வரும்போது பெட்டிஷன் ஃபைல் பண்ணி ஆர்டர்ஸ் வாங்கணும். அதை வந்து வாங்க முடியல. காரணம் என்னென்னா இவர் வந்து பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்சர் பர்சனு, கூட்டம் சேர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ரெண்டு மூணு ஸ்டேஷனுக்கு போனோம், மேஜிஸ்ட்ரேட்டை பார்க்க முடியல. அப்படியே நாங்கள் வந்து வேறு வழி இல்லாமல் கொண்டு வரதா போச்சுன்னு சொல்லி போலீஸ் தரப்பு சொன்னாங்க.
நீங்கள் என்ன ஆர்குமெண்ட் முன் ரிமாண்ட் பண்ண?
எல்லா அஃபென்சஸுமே பிலோ செவன் இயர்ஸ் தான் பனிஷபிள். ஸோ ப்ராப்பராக வந்து நோட்டீஸ் கொடுக்கலாம், கிரிமினல் ப்ரொசீஜர் கூட ஃபாலோ பண்ணலாம், ஃபார்ட்டி ஒன் ஏ ஃபாலோ பண்ணலாம், பிரசிடென்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குது, இதெல்லாமே இருக்குது, அதை ஃபாலோ பண்ணலாம். எடுத்த உடனே இவரை போய் டெல்லியில் போய் அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு இதில் ஒன்றும் இல்லை. இவர் வந்து ஜஸ்ட் அ பப்ளிஷர் தான். இவர் எதுவுமே வந்து தானாக வந்து இந்த மாதிரி அப்சன்ஸாக பேசலை அப்படிங்கிறத நான் சொன்னேன். ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுத்தேன், எல்லாத்தையுமே வாங்கிட்டாங்க. பர்யூஸ் பண்ணிட்டு தான் வீடியோஸ் பார்த்துட்டு அதர் சைடு கேட்டுட்டு ஆர்டர்ஸ் கொடுத்தாங்க.
இப்போ ஏபி மூவ் பண்ணணும்னா இங்கே தமிழ்நாட்டிலேயே பண்ணிருக்கலாம், எதுக்கு டெல்லி போறாருங்கிற ஒரு கேள்வி.
அது ஏபி மூவ் பண்ண போகல, அவர் டெல்லி எதுக்கு போறாருன்னா பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண போறாரு.
அது ஓகே சார்.
இங்கே ஏபி ஃபைல் பண்ணிட்டு அங்கே அதை பண்ண போறாரு. ஸோ இவருக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவர் ஒரே ஹோப்பாக வந்து பிரஸ் கவுன்சிலில் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அங்கே போயிருக்காரு.